ஏமாமா இங்க வருமா? மாசத்திலேயே சிறந்த மாசம் என்ன?
நீ மாசமான மாசம், அதுதான் எனக்கு சிறந்த மாசம்.
புது மாசம். நான் என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்? மாசத்திலேயே சிறந்த மாசம் எதுன்னு தெரியுமா?
மாசத்திலேயே சிறந்த மாசம் தெரியலையே.
பிப்ரவரி மாசம்.
எப்படி?
ஆமா, 28 நாள் தானே வேலை செய்யறீங்க, ஆனா 31 நாளைக்கு சம்பளம் கொடுக்குறாங்கல்ல. எத்தனை ஜாதகம் பார்த்து எவ்வளவு நேரங்காலம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் ஒவ்வொரு வீட்லயும் புருஷன் பொண்டாட்டி ஏன் எலியும் பூனையுமாவே இருக்காங்க?
அது ஒவ்வொரு ஆண்மகனின் விதி. எத்தனை ஜாதகம் பார்த்தாலும் சரி, எத்தனை நேரங்காலம் பார்த்தாலும் சரி, வீட்டில் நாங்கள் எலியாத்தான் இருந்தாகணும், வேற வழி இல்லை. பப்பா வெயில் காலம் அதிகமாச்சுப்பா, புழுக்கம் வேற, ஊர்பட்ட புழுக்கம், பையில பணமே இல்லை. ஏதாவது ஒரு ஐடியா இருந்தா சொல்லேன்ப்பா.
அது வெரி சிம்பிள். 1 ரூபாய் இஎம்ஐ கட்டி ஏசிய வாங்கு. 3 மாசம் கட்டலனா அவனே வந்து எடுத்துட்டு போயிருவான். 3 மாசம் கழிச்சு வெயில் காலமும் போயிடும், நீயும் கட்ட வேண்டாம்.
அட ஆமாப்பா, இவ்வளவு நாளா எனக்கு தெரியாம போயிருச்சே. ஏப்பா அந்த ஒரு ரூபாய கூட இஎம்ஐ.
ஏன் இப்படி நடக்கிறீங்க?
கால் ரொம்ப வலிக்குதுமா, தாங்க முடியல.
தாங்க முடியலையா? அப்புறம் எதுக்கு இதை தாங்கிட்டு இருக்கீங்க? இறந்ததுக்கு அப்புறம் பெண்கள் எல்லாமே சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லி சொல்றாங்களாமே, அது உண்மையா?
அப்படிதான் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. முன்னோர்களும் அப்படிதான் சொன்னாங்க.
அப்ப நீங்களாம் எங்க போவீங்க?
நீங்க மேல போயிட்டாவே எங்களுக்கு கீழே சொர்க்கம் தாண்டி.
ஏங்க, பிப்ரவரி 14 என்ன நாள் தெரியுமா?
அது கூட தெரியாதாடி. காதல்
கரண்ட் பில் கட்ட கடைசி நாள், போய் கட்டிட்டு வாயா. யோ, எந்த வேலையும் திருத்தமா செய்ய மாட்டியா?
நான் என்னடி பண்ணேன்?
நேத்து யார் யா சிலிண்டர் மாட்டினது?
சிலிண்டர் நான் தான் மாட்டினேன்.
நேத்து நீ சிலிண்டர் மாட்டினதால சோறு குழஞ்சு போச்சு, குழம்பு அடி பிடிச்சு போச்சு.
நான் சிலிண்டர் மாட்டினதுனால சோறு குழஞ்சி போச்சு, குழம்பு அடி பிடிச்சி போச்சு.
ஆமா,
இந்த அம்மா அப்படியே மாட்டியிருந்தா அப்படியே அறுசுவையும் அப்படியே தாண்டவம் மாட்டி இந்த தெரு ஃபுல்லா வீட்டுல வந்து நின்று இருக்கோம். பிரியா, ஏ பிரியா, அங்க பாரு, உன் சொந்தக்காரங்க எல்லாம் பாரு வந்து நிக்கிறாங்க பாரு, பாரு ஆளை காணணும் உன்னை காட்டு.
ஏங்க வாங்க மாமா, வாங்க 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 வாங்க. அத்தை உங்க பையன் இங்கதான் இருக்காங்க, வாங்க.
ஏய் உங்க சொந்தக்காரங்கடி.
ஆமா, ஏன் சொந்தக்காரங்க தான், ஏன்னா எனத்தோட தான் சேரும். யார கல்யாணம் பண்ணிருக்கேன், அப்படிதான் இருக்கும்.
சரி சரி படி.
உங்க அம்மாவுக்கு என்ன அவ்வளவு ஓர வஞ்சனை?
எந்த ஓரத்தடி எங்க அம்மா போய் வஞ்சனை பண்ணிச்சு?
நீயும் நானும் தனி குடுத்தனம் போனப்ப மட்டும் மருமக கொடுமைக்காரி கொடுமைக்காரின்னு சொல்லி உங்க அம்மா பேசுனுச்சு. இப்ப அவங்க பொண்ணு தனி குடுத்தனம் போயிருக்கு, கெட்டிக்காரி கெட்டிக்காரின்னு பேசுது. மருமக உடைச்சா மண் குடம், மாமியார் உடைச்சா பொன் குடமா? என்ன ஒரு ஓர வஞ்சன குடும்பம் உங்க குடும்பம்.
சொந்தக்காரங்களே நம்ப முடியல, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
ஆமாண்டி, இந்த கூகுள் மேப்பும் சொந்தக்காரங்களும் ஒண்ணு. நல்லா ஸ்மூத்தா நேரா போய்கிட்டே இருக்க மாதிரி ஆகும். திடீர்னு ஏதாவது முட்டுச்சந்தில போய் நம்ம முட்டை விட்டுருவானுங்க. அப்புறம் நம்ம நடுத்தருல தான் நிக்கணும். புரியுதா?
நீங்க வெளியூர் போயிட்டு ஒரு மாசம் கழிச்சு வரீங்க. வந்து பார்க்கும்போது நம்ம வீடே இல்ல, நான் மட்டும் இருக்கேன்.
அச்சோ,
நீங்க என்ன நினைப்பீங்க?
ஐயோ கடவுளே, உனக்கு கண் இல்லையா?
என்னது?
இந்த என் கண்ணுக்கு கண்ணான என் பொண்டாட்டியை மட்டும் எனக்கு திருப்பி கொடுத்துட்டியப்பா அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு கொடான கோடி நன்றி சொல்லுவோமா?
சரி,
வாழ்க்கையில காதலிச்சு அழுவுற ஆண்களை விட கல்யாணம் பண்ணி அழுவுற ஆண்கள் தான்ப்பா அதிகம்.
என்ன ஏங்க புலம்பல?
இல்லம்மா, துணி பாரு, நல்லா பளிச்சுன்னு துவைச்சிருக்கா, சூப்பரா இருக்கா, மூஞ்சி பாரு.
எங்க பெரியம்மா நேத்து வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க. வர ஞாயிற்றுக்கிழமை கெடா விட்டான்.
சரி. ஆனா நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் வைக்கிறது நமக்கு மிக சிறப்புடி.
ஏன் என்னாச்சு?
அங்க போய் கறி கஞ்சிலாம் குடிச்சிட்டு வந்துடலாம்ல. நம்ம வீட்டுல செலவு மிச்சம். அப்படி நான் வீட்டுல எடுக்கலாம், நீ ஹோட்டல் மிங்க அது மிச்சம். அப்புறம்டி அங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும்போது ஒரு தூக்காளி குழம்பு, இவ்வளோ கறி வாங்கிட்டு வந்துரு. ஏ மருமகனுக்கா இது கூடமா கொடுக்க மாட்டாங்க?
உன் எச்ச புத்தி ஒன்ன விட்டு போகுதாயா?
நாக்கில் எச்சு ஊரு அப்படியே. என்ன?
துணியெல்லாம் துவைச்சு போடுன்னு சொல்லி சொன்னனே, என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீனு?
ஏய், நீ அதட்டி பேசினா நான் ஒன்றும் பயந்துட மாட்டேன். நான் சரியான தைரியசாலி தெரியுமா? இந்த ஊர்ல கேட்டு பாரு.
யாரு நீ தைரியசாலி?
அப்புறம்
அதான் வெளியில சொல்லிக்கிட்டாங்க, உன்னை விட நான் தான் தைரியசாலி.
எப்படி சொல்ற என்னை விட தைரியசாலி?
என்னைய பொண்ணு பார்க்க வரும்போது 6 பேரோட வந்த, என்னை நிச்சயம் பண்ண வரும்போது 100 பேரோட வந்த, என்னைய கல்யாணம் பண்ணும்போது 500 பேரை கூட்டிட்டு வந்த. ஆனா நான் உன் வீட்டுக்கு வரும்போது சிங்கிளா தனியா தான் வந்திருக்கேன். இப்ப சொல்லியா யார் தைரியசாலின்னு?
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே.
அதெல்லாம் அந்த காலம். இப்ப ஆவதும் போனாலே அழிவதும் போனாலே.
நேத்து கனவுல ஒரு அழகான பொண்ணு பார்த்தேமா.
அந்த பொண்ணு தனியா வந்திருப்பாளே.
ஏ ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
அவ புருஷன் என் கனவுல வந்து சொன்னான்.
என்னது?
இனிமே கனவு வரும், அதுவும் அழகான பொண்ணு கனவு வரும்.
இல்லடியம்மா,
வழியுது, தொடச்சிக்க.
வெளியே வந்துருச்சு. ஏங்க, இதுல பேஸ்புக் அக்கௌண்ட் கொஞ்சம் ஓபன் பண்ணி தாங்களேன்.
ஃபேஸ்புக்கு அதுக்கு முதல்ல போயிட்டு ration card, Aadhaar card, voter ID எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துட்டு வாங்க.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துட்டுங்களா?
ஆமா, அக்கௌண்ட் ஓபன் பண்ணா இது ஜெராக்ஸ் வேணும், போயிட்டு வாங்க.
ஓ, இது பேங்க் மாதிரிங்களா?
ஆமா.
சரி, ரைட்டு, ஓகே.
லூசா இருப்பானோ? வருஷத்துக்கு ஒரு கிறுக்கன் இப்படி வந்து நம்ம கிட்ட சிக்கிக்கிறான். டிரைவர் அண்ணா, மார்க்கெட் போகணும், எவ்வளவு ஆகும்?
சொல்லுமா. 250 ரூபா ஆகுமா.
250 ரூபா. கூடவே என் வீட்டுக்காரும் வராரு, இப்ப எவ்வளவு ஆகும்?
யார் வந்தாலும் 250 ரூபா தாம்மா.
சொன்னனே சொன்னனே, கேட்டியா? 10 பைசாவுக்கு நீ பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நான் சொன்னனே, கேட்டியா கேட்டியா? ஏமாமா, நம்ம அம்மியில அரைச்சி வைக்கிற மசாலா வாசனை ஏன் மிக்சியில அரைக்கும் போது வரமாட்டேங்குது?
ஆ? ஆ. மிக்சி மூடிய திறந்து வச்சு அரைச்சு பாரு, குபீர்னு வரும். பாரு.